கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் இந்தியாவை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்தில் பலியானார். கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் திகதி நடந்த ஒரு வாகன விபத்தில் மிசிசாகாவை சேர்ந்த 56 வயதான சந்தோஷ்குமார் பத்ரா பலியானார். எக்லிங்டன் அவென்யூ வெஸ்ட் மற்றும் ஃபாலிங் புரூக் டிரைவ் அருகே இரவு 9 மணியளவில் இந்த விபத்து நடந்துள்ளது. சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சிறிது தூரத்தில் அவர் வசித்து வந்தார். அவர் வேலை முடித்து வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போதே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கருப்பு கூரையுடன் கூடிய வெள்ளி அல்லது சாம்பல் நிற மினி கூப்பர் எஸ் காரில் வந்த ஒரு ஓட்டுநரே இந்த விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். குறித்த மினி கூப்பர் 2014ஆம் ஆண்டு தொடக்கம் 2018ஆம் ஆண்டு மாடலாக இருக்கலாம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. விபத்து நடந்ததை அடுத்து ஓட்டுநர் அந்த இடத்தை விட்டு காரை எடுத்துக்கொண்டு தப்பியோடியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கு பிறகு சந்தேக நபர் சிறிது நேரம் நின்று காரின் பின்புற உரிம தகட்டை அகற்றி பின்னர் காரை ஓட்டி செல்வதை காட்டும் கண்காணிப்பு வீடியோவையும் போலீசார் சேகரித்துள்ளனர். இந்நிலையில் ஓட்டுநரை தாமாகவே முன்வந்து சரணடையுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் சேதமடைந்த மினி கூப்பர் எஸ் தொடர்பில் தகவல்களை வழங்குமாறு பழுது பார்க்கும் கடைகள் மற்றும் பொதுமக்களிடம் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.